சற்று முன் பாமகவிலிருந்து அதிரடியாக விலகினார் அன்புமணி. தமிழக அரசியலில் திடீர் பரபரப்பு. அதாவது பாமக நிறுவனர் டாக்டர் ramadoss நேற்று கட்சியின் இளைஞரணி மகளிரணி சார்பாக மாநில மாவட்ட அளவிலான தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள் கூட்டத்தை நடத்தினார். அந்த வகையில் இந்த கூட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, பொதுச் செயலாளர் வடிவேலு ராவணன், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், சேலம் எம்எல்ஏ அருள், மகளிர் அணியின் தலைவர் வழக்கறிஞர் சுஜாதா, செயலாளர் வழக்கறிஞர் தேவி குரு செந்தில், செயலாளர் தமிழ்ச்செல்வி வரதராஜன், செயலாளர் காஞ்சிபுரம் சரளாராஜ், கடலூர் மாவட்ட மகளிரணி தலைவர் கௌரி வீரராகவன் ஆகியோரும் மாணவரணி சார்பாக மாணவர் சங்க செயலாளர் முரளி சங்கர், மாணவரணி தலைவர் கடலூர் கோபிநாத், மாணவரணி செயலாளர் ஆளவந்தார், சேலம் வடக்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆத்தூர் செல்வம் ஆகியோரும் பங்கேற்றனர். இவர்களுடன் டாக்டர் ராமதாஸின் மூத்த மகள் காந்திமதி மற்றும் அவருடைய கணவர் பரசுராமன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். அதேபோல் பாமகவில் ராமதாசுக்கு ஆதரவாக இவ்வளவு பேர்தான் வந்தனரா என அதிர்ச்சியுடன் கேட்க இன்றைய கூட்டம் பற்றி விலாவாரியாக விவரித்தார்கள் பாமக வட்டாரங்கள். பொதுவாக பாமக கூட்டங்களில் அன்புமணியை பக்கத்தில் வைத்துக் கொண்டுதான் ramadoss எப்போதுமே பேசுவார். நேற்று பாமக இளைஞரணி தலைவர் முகுந்தனை பக்கத்தில் வைத்துக் கொண்டு கூட்டத்தை நடத்தினார் ramadoss. மேலும் இந்த கூட்டத்தில் பேசிய ramadoss, நம்ம கட்சியில் எந்த குழப்பமும் இல்லை, கட்சி எப்பவும் போல சிறப்பாகவே இருக்கிறது, நீங்க யாரை பற்றியும் கவலைப்படாதீங்கள். இங்கே வந்திருக்கும் மகளிர் மற்றும் மாணவரணியினர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஆயிரம் பேரை கட்சியின் உறுப்பினராக சேருங்கள். நாமே தனித்து போட்டியிட்டாலும் கூட ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற முடியும். அதற்கான ட்ரிக்ஸ் என்கிட்ட இருக்கு, அதை அப்புறமாக சொல்கிறேன். அதனால்தான் நான் சொல்றதை மட்டும் செய்யணும். கட்சியில் அப்படி குழப்பம் இப்படி குழப்பம் இருக்கு, அவங்க போயிடுவாங்க இவங்க போயிடுவாங்கன்னு சொல்றதை எதையும் நினைக்காதீங்க. ஒரு குழப்பமும் இல்லாமலே நம்ம கட்சி செயல்படும். வரும் சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது தொகுதிகளில் நிச்சயம் நாம் ஜெயிப்போம். மீண்டும் சொல்றேன், நான் சொல்றதை மட்டும் கேளுங்க என பல நொடிகள் வைத்து பேசினார். குறிப்பாக இந்த கூட்டம் முடிந்தவுடன் கௌரவ தலைவர் ஜி கே மணியை அழைத்து தனியாகவும் ramadoss ஆலோசனை நடத்தினாராம். மேலும் டாக்டர் ராமதாஸின் இந்த மூவ்கள் பற்றி பாமகவின் மூத்த தலைவர்கள் நம்மிடம் கூறுகையில், பாமகவில் பிளவு என்பதை இனி தவிர்க்கவே முடியாது என்ற நிலை வந்துவிட்டது. முதலில் அன்புமணி ஆதரவு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் சிலரை அடுத்தடுத்து நீக்கும் முடிவுக்கு வந்துவிட்டார் ramadoss. இதனைத் தொடர்ந்து அன்புமணியும் கட்சியிலிருந்து நீக்கி அறிவிப்பு வெளியிடுவார் ramadoss. இதற்கு முன்னோட்டத்தான் இந்த இரண்டு நாட்கள் ஆலோசனை கூட்டம் என்கின்றனர். அது மட்டுமில்லாமல் அன்புமணியின் ஆதரவாளர்களோ ramadoss இப்படித்தான் செய்வார் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த நிலையில்தான் எதுவாக இருந்தாலும் கட்சியிலிருந்து அன்புமணியை ramadoss நீக்கும் முன்பு அவராகவே கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும், அப்பாவுக்காக தாமாகவே முன்வந்து அன்புமணி ராஜினாமா கடிதத்தை ஒப்படைக்க உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு சில மூத்த அமைச்சர்கள் இவர்கள் இணைய வேண்டும் என்ற விருப்பத்தில் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.